கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெப வீரராகிய ஒரு போதகர் இப்படி சொல்லுகிறார்: ஜெபத்தின் மகத்துவத்தை உணர்ந்தவர்கள் எப்பொழுதும் ஜெபிக்கவே விரும்புவார்கள். நாம் ஜெபிக்க துவங்கும் போது தேவனுக்கும் நமக்கும் உள்ள உறவை கெடுக்கிற எல்லா மேகங்களும் அவை விலகத் துவங்குகின்றன. ஒரு மின் இணைப்பை கொடுத்த உடனே தான் மின் ஒயர்களுக்குள்ளே உயிரோட்டம் வருகிறது. நமக்கும் தேவனுக்கும் இணைக்கிற அந்த இணைப்பு ஜெபம்தான். நாம் ஜெபிக்க துவங்கும் போது தடைகள் எல்லாம் விலகுகிறது. யாக்கோபு தன்னுடைய நித்திரையிலே கண்ட அந்த ஏணியிலே தேவதூதர்கள் ஏறுவதும் இறங்குவதுமாய் இருந்தார்கள். அவை ஜெபத்துக்கு அடையாளம். நாம் ஜெபிக்கிற ஜெபம் தேவனிடத்திற்கு செல்லுகிறது, அங்கிருந்து பதிலை கொண்டு வருகிறது. ஜெபம் நாம் உலகத்தோடு போராடுவதை முடித்து வைக்கிறது. உலகில் போராட்டங்கள் எல்லாம் ஓய்ந்து தேவன் நம்மோடும் நாம் அவரோடும் பேச துவங்கும் போது எல்லா ஆரவாரங்களும் அடங்கி விடுகிறது. ஜெபம் கிறிஸ்தவனுடைய ஆவிக்குரிய ஆயுதங்களை பலப்படுத்துகிறது. நாம் விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டு நிற்க வேண்டும் என்றால் அதை உறுதியாய் பிடித்து கொண்டு நிற்பதற்கு ஜெபம் ஒரு கருவியாக இருக்கிறது. ஜெபம் இல்லாவிட்டால் இந்த கேடகம் எளிதாக தட்டி பறிக்கப்பட்டுவிடும். ஆவிக்குரிய பட்டயத்தை நாம் உறுதியாய் பிடிக்க வேண்டும் என்றால் ஜெபத்திலே நமக்கு பலம் வேண்டும். சாத்தான் யாரை கண்டு நடுங்குகிறான், எதை கண்டு பயப்படுகிறான் என்றால் ஜெபிக்கிற கிறிஸ்தவனை கண்டுதான். மிகவும் பலவீனமான ஒரு கிறிஸ்தவனும் முழங்காற்படியிட்டு ஜெபிக்கும் போது சாத்தான் அவனை கண்டு நடுங்குகிறான். ஏனென்றால் தேவனுடைய வல்லமை எந்த நேரத்திலும் அவன் மீது ஊற்றப்பட்டு அவன் பலமடைந்து விடுவான். கிறிஸ்தவன் தன்னுடைய பலத்தினால் அல்ல, தேவனுடைய பலத்தினால் தான் வெற்றி பெற முடியும். ஜெபத்தினால் தான் அந்த பலத்தை அவன் பெற்றுக்கொள்கிறான். ஜெபம் நமக்கும் நம்முடையவர்களுக்கும் வெற்றியை கொண்டு வரும். மோசே தன்னுடைய கைகளை வானத்துக்கு நேராக ஏறெடுத்த போது இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். மோசேயின் கைகள் தாழ தளரவிடப்பட்ட போதோ அமலேக்கியர் மேற்கொண்டார்கள். தேவனிடத்திலிருந்து வல்லமையை பெற்றுக்கொள்ளும் போது மட்டுமே வெற்றி கிடைக்கிறது. நாம் ஜெபத்திலே சோர்ந்து போகும்போது சத்துரு மேற்கொள்ளுகின்றான். ஜெபத்திலே நாம் போராடும் போது கர்த்தர் முடிவிலே நம்மை ஆசீர்வதிக்கின்றார். ஆசீர்வதிப்பதே கர்த்தருடைய சித்தமாயிருக்கிறது. ரோமர் 15:32, நீங்கள் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பங்களில் நான் போராடுவது போல நீங்களும் என்னோட கூட போராட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமும் ஆவியானவருடைய அன்பின் நிமித்தமும் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். அநேகர் சொல்லுவார்கள், ஜெபிப்பதற்கு வார்த்தைகளே கிடைக்கவில்லை. உங்களோடு இருந்து ஒருவர் ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார், அவருக்கு சரியான வார்த்தைகள் கிடைக்கின்றன. நமக்காகவும் நம்மோடும் சேர்ந்து விண்ணப்பம் செய்கிற அவர் பரிசுத்த ஆவியானவர். எனவே அவர் நம்மோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறார் என்ற உறுதியான நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியினால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுக்களோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். அப்படியானால் ஜெபம் என்ற அனுபவம் தேவனை நோக்கி தேவனோடு ஜெபிக்கிற ஒரு அனுபவம். அது தேவனுக்கு நமக்கு உள்ள உறவுகளை பலப்படுத்துகிற ஒரு அனுபவம். அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவீகாரத்தின் ஆவியை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறபடியினால் பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று நமக்கும் அவருக்கும் உள்ள அந்த உறவை ஒவ்வொரு நாளும் உறுதிப்படுத்துகிற ஒரு காரியம்தான் இந்த ஜெபம். நம்பிக்கையோடு ஜெபிப்போம், விடாப்பிடியாக ஜெபிப்போம். ஜெபத்திற்கு பதில் வரும் என்ற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஜெபிப்போம். கர்த்தரிடத்திலிருந்து நன்மையான ஈவுகளை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.